இந்த வீக் மைக்ரோசாஃப்ட் ஸ்கைப்பை வந்துட்டு இழுத்து மூடி இருக்கு. ஆப்பிள் மியூசிக்ல வந்துட்டு வைரல் பிளேலிஸ்ட்னு சொல்லி புதுசாக ஒன்றை கொண்டு வந்திருக்காங்க. Realme phone ten thousand milli ampere battery இருக்கிற ஒரு ஃபோனை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன், நான் அர்சத். இந்த வீக் tech உலகத்தில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி முதலாவது ஸ்டோரியை பார்த்தோம்னு சொன்னால், ஸ்கைப் வந்துட்டு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு மைக்ரோசாஃப்ட் இழுத்து மூடி இருக்கு. ஸோ ஸ்கைப் வந்துட்டு நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ நஸ்டாலஜிக்கான ஒரு அப்ளிகேஷன் சொல்லி. ஸோ நிறைய காலமாக ஒரு ஃபாரின்ல இருக்கிறாங்களோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கோ ஆன்லைன் கம்யூனிகேஷனுக்கு மெயினாக யூஸ் பண்ணப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு அப்ளிகேஷன் தான் இந்த ஸ்கைப். ஸோ இதை வந்துட்டு மைக்ரோசாஃப்ட் வாங்கியிருந்துச்சு. சொல்கிறாங்க மைக்ரோசாஃப்ட் அதை வாங்கி அதுலேருந்து தான் மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. ஜூம் மாதிரி மைக்ரோசாஃப்ட் யூஸ் பண்ணுற ஒரு அப்ளிகேஷன், அதை பில்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது இப்போ ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரெவென்யூ மேக்கிங் அளவுக்கு வந்துட்டு, மோஸ்ட்லி நீங்கள் இப்போ ஆஃபீஸஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நிறைய இன்ஸ்டிடியூட்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் டீம்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு பிறகு அதை பேமெண்ட் ஆகினாங்க. ஸோ அதால ரெவன்யூ வந்துட்டு இருக்கு. ஈவன் சொல்ல போனால் ஜூமை விட டீம்ஸ் வந்துட்டு ரெவன்யூ கூடும். ஸோ இது எல்லாத்தையுமே கூட்டி கழிச்சு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ வந்துட்டு மைக்ரோசாஃப்ட் ஸ்கைப்பை ஃபுல்லாக மூடிட்டு ஸ்கைப் இனிமேல் வேலை செய்யாது. ஸோ இதை வந்துட்டு இந்த வீக்ல இதை மூடி இருக்காங்க. இந்த வீக்ல ரெண்டாவது ஸ்டோரி பார்த்தோம்னு சொன்னால், ரியல்மீ ஜிடி செவன் சீரீஸ்ல வந்துட்டு ஒரு ten thousand milli ampere battery இருக்கிற ஃபோனை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. அது ஒரு கன்செப்டாக இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டென் தௌசண்ட் மில்லி ஆம்பியர்னு சொல்றது ஒரு normal size power bank size. Most அந்த ஃபோனை வந்துட்டு இந்தியன் மார்க்கெட்டை டார்கெட் பண்ணி தான் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஸோ நீங்க நினைக்கலாம் டென் தௌசண்ட் மில்லி ஆம்பியர்னு சொன்னா ஃபோன் வந்துட்டு செங்கல் கட்டி மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஆனால் இல்லை, அந்த ஃபோனோட வெயிட்டை பார்த்தோம்னு சொன்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் வருது. ஸோ நீங்க ஐஃபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ வந்துட்டு நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது grams, hundred and ninety nine grams, ஒரு கிராம்ஸ் தான் குறையுது. ஸோ அந்த அளவுக்கு தான் ஜென்ரலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அளவில் தான் இந்த ஃபோனோட வெயிட் இருக்க போது. திக்னஸை பார்த்தோம்னு சொன்னால் eight point five millimetre eight point five millimetre திக்னஸோட அது வருது. நீங்கள் ஐஃபோன் ப்ரோ மேக்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்துட்டு செவன் பாயிண்ட் எயிட் மில்லிமீட்டர் தான் இருக்கும் திக்னஸ். ஸோ அதோட கொஞ்சம் திக்னஸ் கூட தான் இருக்கும். மற்றபடி வெயிட் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே அளவு தான் வருது. ஸோ இதை வந்துட்டு அவங்க கன்செப்ட் ஃபோனாக ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ மார்க்கெட்டுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் அதை பற்றி தெரிய வரும். நம்ம டெக் நியூஸில் மூணாவது ஸ்டோரியை பார்த்தோம்னு சொன்னால், கூகுள் வந்துட்டு உங்களோட மொபைல் ஃபோனை நீங்கள் வந்துட்டு டெஸ்க்டாப் மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு technology யை இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க. இது ஏற்கனவே சாம்சங்கில் இருக்குது, டெக்ஸ்ன்னு சொல்லி, சாம்சங் டெக்ஸ்ன்னு சொல்லி. நீங்கள் உங்களோட மானிட்டரோட உங்களோட மொபைல் ஃபோனை கனெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் நீங்கள் மவுஸையும் கனெக்ட் பண்ணி நீங்கள் கம்ப்யூட்டர் மாதிரியே உங்களோட மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மொபைல் ஃபோனோட ப்ராசஸரையும் ரெம்மையுமே நீங்கள் கம்ப்யூட்டர் மாதிரி யூஸ் பண்ணலாம். டிரெக்டாக ஒரு மானிட்டரை கனெக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதை வந்துட்டு கொண்டு வர போறோம்னு சொல்லி கூகுள் சொல்லியிருக்காங்க. ஆண்ட்ராய்ட் செவன்டீன்ல தான் இது எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. இதுக்கு இன்னொரு ரீசன் வந்து கூகுளோட குரோம் புக் அது மேலே லா சூட்ஸ் இருக்கு. ஸோ சில நேரம் கூகுளோட குரோம் ப்ராஜெக்ட் வந்துட்டு கூகுள்ல இருந்து விற்க சொல்லி கோர்ட் ஆர்டர் வரலாம்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. ஸோ அந்த கோர்ட் கேஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ அதால அது ஒரு பேக்கப் பிளானா ஒரு டெஸ்க்டாப் மார்க்கெட்ல இன்வால்வ் ஆகிறதுக்கு கூகுள் வந்துட்டு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அனலிசிஸ்ட் வந்துட்டு சொல்றாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது நியூஸ் பிரீஃப்ஸ். ஆப்பிள் சொல்லியிருக்காங்க அவங்களோட சஃபாரி ப்ரௌசர்ல வந்துட்டு சர்ச் வந்துட்டு குறைஞ்சிருக்கு. கடந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துல இப்பதான் சர்ச் குறைஞ்சிருக்கு. ஏன்னு சொன்னா நிறைய பேர் சர்ச்னு சொல்லி வராம டிரெக்டாவே ஏஐ கிட்ட போயிட்டு சர்ச் பண்றாங்க. ஸோ அதால நாங்க வந்துட்டு ஒரு ஏஐ பேஸ்ட் சர்ச் இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு கூகுள் சொல்றாங்க இல்ல நாங்க பாக்குறது எங்கட டேட்டா படி சர்ச் எல்லாம் வந்துட்டு இப்போ கூட்டிட்டு தான் போகுது ஐபோன்ல, இவங்க என்ன கணக்குல சொல்றாங்கன்னு சொல்லி தெரியாதுன்னு சொல்லி கூகுள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா கூகுள் தான் சஃபாரி ப்ரௌசர்லையும் டிஃபால்ட் சர்ச் என்ஜின் கூகுள் தானே, அதுக்கு வேற காசு கொடுத்து அவங்க அதை டிஃபால்ட்டா வைங்க கொடுத்தது வந்துக்கிட்டு ஒரு மொனோபோலின்னு சொல்லி அதுக்கும் ஏற்கனவே கோர்ட்ல கேஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு ஆப்பிள் ஏஐ பேஸ்ட் சர்ச் நாங்கள் கொண்டு வர போறோம்னு சொல்லி ஆப்பிள் சொல்லியிருக்காங்க இந்த ட்ராப்பால. அடுத்தது ஆப்பிள் வந்துட்டு ஆப்பிள் மியூசிக்ல வந்துட்டு வைரல் வீடியோஸ்னு சொல்லி சில வீடியோஸை கொண்டு வர போறாங்க. அதை எப்படி செய்ய போறாங்கன்னு சொன்னா செசாம்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருந்துச்சு. அந்த அப்ளிகேஷனை கிட்டத்தட்ட ஆப்பிள் வாங்கியிருந்தாங்க. ஸோ செசாம் எப்படின்னு சொன்னா அந்த நீங்க ஒரு மியூசிக்கை கேட்டுட்டு இருக்கீங்க, ஒரு ரேடியோவில் ஒரு சாங் போகுது, இல்லை உங்களோட நீங்க இருக்கிற இடத்துல ஒரு சாங் ஒன்று கேட்குதுன்னு சொன்னா அந்த ஆப்பை நீங்க ஆன் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த ஆப் என்ன செய்யும், இது என்ன சாங்னு சொல்லி உங்களுக்கு கண்டுபிடிச்சி தர மாதிரி இருக்கு. இப்போ அது கூகுள்லையும் இருக்கு. கூகுள் அசிஸ்டன்ட் ஆன் பண்ணிட்டு ஹம்மிங் பண்ணீங்கன்னு சொன்னா அது என்ன சாங்னு சொல்ற அளவுக்கு கூகுள் வந்துட்டு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கு. இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது. இது பிரபலமா இருந்தது வந்துட்டு செசாம்ங்கிற ஆப்ல தான். அதை வந்துட்டு ஆப்பிள் வாங்கியிருந்தான். ஸோ இப்போ அதை வச்சு அதுல கூட சாங் எதை ஆட்கள் சர்ச் பண்றாங்கிறத வச்சு வைரல் சாங் லிஸ்ட்டை வந்து கொண்டு வர போறாங்க. இது கொஞ்சம் நல்ல ஃபீச்சர்ஸாக பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னா நிறைய பேர் ஒரு சாங்கை சர்ச் பண்றாங்க, அதை கேட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி தானே சர்ச் பண்ண போறாங்க. ஸோ அதை வச்சு வைரல் சாங் கொண்டு வரக்குள்ள அது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பிளேலிஸ்டா இருக்குன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அடுத்ததா கூகுள் குரோம்ல ஏஐ பேஸ்ட் ஸ்கேம் அலர்ட் கொண்டு வர போறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கூகுள் குரோம்ல நீங்க சில விஷயங்களை சர்ச் பண்ணும்போதோ இல்லை நீங்க ஒரு வெப்சைட்டுக்கு போகும்போதோ பொட்டன்ஷியலி இது வந்துட்டு ஒரு ஸ்கேமா இருக்கலாம்ங்கிற மாதிரி உங்களுக்கு வார்னிங் தர போறாங்க. இது எதை வச்சுன்னா ஏஐ பேஸ்டா உங்களுக்கு கொண்டு வர போறாங்கன்னு சொல்லி. இப்போ கூகுள் பண்ற ஸ்கேம் எல்லாத்தையுமே மறைக்கிறதுக்காக இது மாதிரி சில விஷயங்களை கொண்டு வருவாங்க. பட் இப்போ ஸ்கேம்ஸ் கூட நடந்துட்டு இருக்கு. செக்யூரிட்டி சைடில் நம்ம பார்த்தோம்னு சொன்னா இது ஒரு நல்ல ஃபீச்சர்ஸாக இருக்கும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அடுத்ததா நெட்ஃப்ளிக்ஸ் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா ஷார்ட் வீடியோஸை அவங்களும் கடைசியாக கொண்டு வந்துருவாங்க. என்ன சொன்னா ஷார்ட் வீடியோஸை இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லாம் நான் சொன்னேன் லாஸ்ட் வீக் நான் சொன்னேன் எல்லாமே ஒரே மாதிரி ஆகுன்னு சொல்லி. So TikTok, Instagram, Netflix, YouTube எல்லாமே அந்த ஷார்ட் வீடியோவை நோக்கி போயிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். அடுத்ததா அமெரிக்க ஜென்சி குட்டி குஞ்சானுங்கள் என்ன செஞ்சிருக்கானுங்கன்னு சொன்னா குரோம் புக் இருக்குமா அவங்களோட ஸ்கூல்ஸ்ல. இந்த லாக்டவுன் டைம்ல எல்லாமே குரோம் புக்ஸை ஸ்கூல்ஸ் யூஸ் பண்ண தொடங்கினுச்சு. குரோம் புக்குங்கிறது கூகுள்ட லேப்டாப்ஸ், கூகுள் இன்ட்ரடியூஸ் பண்ண லேப்டாப். ஸோ இப்போ அது வந்துட்டு ஸ்கூல்ஸ்ல யூஸ் பண்ணிருப்பான். இப்போ டிக்டாக்ல ஒரு ட்ரெண்ட் போகுது, அந்த குரோம் புக்கை வந்துட்டு பத்த வைக்கிறது அது ஒரு ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. என்ன செய்யறானுங்கன்னு சொன்னா பேப்பர் கிளிப் எல்லாமே அந்த யூஎஸ்பி பொட்டில் பூட்டி வச்சு இல்லை பென்சிலை பூத்தி வச்சு ஷார்ட் சர்க்யூட் ஆக்கி அதை பத்த வச்சு அதை வீடியோ போடுறது. பயப்பிள்ளையர் நிறைய ஸ்கூல்ஸ்ல வந்துக்கிட்டு கேஸ் போட்டிருக்காங்க இந்த மாதிரி செஞ்சாக்கள் மேல. அது வந்துட்டு இப்போ டிக்டாக் ட்ரெண்டுக்கு போயிட்டு இருக்கு. ஜென்சிஸ் என்னடா செய்றீங்க, அடுத்தது நம்ம லாஸ்ட் வீக் பார்த்துருந்தோம், ஆப்பிள் மேலே ஒரு லோ சூட் ஒன்று இருக்குது. நீங்கள் வந்துட்டு மற்ற ஆப்ஸ் ஊடாக பர்ச்சேசிங் பண்ணுறத, மணி டிரான்சாக்ஷன் நடக்கிறத நீங்கள் அலோவ் பண்ணணும்னு சொல்லி ஆப்பிள் ஆப் ஸ்டோரில். ஸோ அதை வந்துட்டு இப்போ எபிக் கேம்ஸும் ஸ்பாட்டிஃபையும் செக் பண்ணியிருக்கு. ஸோ அது எப்படி நடக்குது, அந்த ப்ராசஸை அலோ அலோவ் பண்ணுதா இல்லையான்னு சொல்லி அவங்க ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட் உள்ள ஆப்பை வந்துக்கிட்டு ஆப்பிள் ஸ்டோரில் வந்துட்டு போட்டிருக்காங்க. ஸோ அதை அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லி பார்க்க அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அவங்க அலோவ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் ஆப்பிள் வந்துக்கிட்டு சட்டத்தை மதித்து விட்டது, கோர்ட் ரூல்ஸ் வந்துக்கிட்டு ஃபாலோ பண்ணுதுன்னு சொல்லி அர்த்தம். ஸோ அதை வந்துட்டு செக் பண்ணுறதுக்காக போட்டிருக்காங்க. அடுத்ததா நம்ம ட்ரம்ப் செஞ்ச ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னால், மெக்சிகன் வளைகுடான்னு சொல்லி அமெரிக்காவுக்கு பக்கத்தில் ஒரு கடல் இருக்கு. அந்த கடலோட பேரை வந்துட்டு அமெரிக்கன் வளைகுடாவா நீங்க மாத்தணும்னு சொல்லி கூகுள் ஆப்பிளுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவனுங்கெல்லாம் அந்த அமெரிக்கால தான் குடியிருக்காங்க. ஸோ அப்போ அவங்ககிட்ட எல்லாம் சொல்லியிருக்கு. அப்போ கூகுள் என்ன செஞ்சிருந்துச்சு, அமெரிக்காவில் இருக்கிற ஆட்கள் வந்துட்டு கூகுள் மேப்ல சர்ச் பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த மெக்சிகன் வளைகுடான்னு சொல்லி வராது, அது வந்துட்டு அமெரிக்கன் கல்ஃப், அமெரிக்கன் வளைகுடான்னு சொல்லி தான் வரும். அப்படி செஞ்சிருந்தாங்க. இதுக்கு மெக்சிகோ வந்துட்டு கோர்ட்ல கேஸை போட்டிருக்காங்க. ஸோ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்ஸ்டி பர்சன்ட் ஆன ஆட்கள் வந்துட்டு அதை இப்போ அந்த ட்ரம்ப் கொண்டு வந்த விஷயத்தை வந்துட்டு அகென்ஸ்ட் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. இருந்தும் கூகுள் எல்லாமே அவங்க அந்த நாட்டில் இருக்கிறதுனால ஹெட் குவார்ட்டர்ஸ் எல்லாமே அவங்க அதை செஞ்சிருக்காங்க. அடுத்தது இப்போ ரீசென்ட்லி நம்ம சவுதி அரேபியாவும் யூஏஇயுமே இது மாதிரி ஒன்று கேட்டிருக்காங்க. என்னன்னு சொன்னால் பெர்சியன் வளைகுடான்னு சொல்லி இருக்கு, அதை வந்துட்டு அரப் வளைகுடான்னு சொல்லி மாத்துங்க. இப்போ இப்போ உங்களுக்கு விளங்கணும், இந்த tech தான் வந்துட்டு இப்போ இந்த உலகத்தை ரூல் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க மாற்றி விட்டாங்கன்னு சொன்னால் அது உலகத்தில் அப்படியே மாறிடும் கொஞ்ச காலத்தில். இப்போ கொஞ்ச காலத்தில் அது வந்துட்டு பழக்கத்துக்கு வந்துரும்ங்கிற மாதிரி இந்த tech வந்துக்கிட்டு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம டூ வீக்ஸுக்கு முதல் நம்ம tech அப்டேட்ஸ்ல பார்த்துருந்தோம், வாட்ஸ்அப்ல வந்துட்டு யூஎஸ்ல என்எஸ்ஓன்னு சொல்லி இஸ்ரேல் குரூப் ஒன்று இருக்கு. அவங்க வந்துட்டு பெகாசஸ்ன்னு சொல்லி ஒரு ஸ்பைவேர் இருக்கு, அதை வந்துட்டு ஸ்பை பண்றதுக்கு வாட்ஸ்அப்ல யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி வாட்ஸ்அப் வந்துட்டு கேஸ் போட்டிருந்துச்சு என்எஸ்ஓ மேல. ஸோ அதுல வந்துட்டு ஒரு ஃபோன் நம்பரை வந்துட்டு பெகாசஸ் எஃபிஐக்காக நாங்கள் அதை உளவு பார்த்தோம்னு சொல்லி அதை ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இஸ்ரேலில் இருக்கிற ஒரே பில்டிங்கை தான் ஆப்பிள் கம்பெனியும் என்எஸ்ஓவுமே ஷேர் பண்ணிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி நியூஸ் வந்துட்டு வெளியே வந்திருக்கு. ஸோ வாட்ஸ்அப் நம்ம யூஸ் பண்ணுறோம்னு சொன்னாலும் சரி, என்ன technology யூஸ் பண்ணுறோம்னு சொன்னாலும் சரி, நம்ம மிகவும் கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட் நினைச்சா நம்மளை எந்த டைம்லையுமே ஸ்பை பண்ணலாம்ங்கிற மாதிரியான ஒரு கன்சர்னை இது வந்துட்டு கொண்டு வந்திருக்கு. அடுத்தது இன்னொன்று நடந்துச்சு, யூஎஸ்ல வந்துட்டு சிக்னல் ஆப் தான் செக்யூர்னு சொல்லி அதை மாடிஃபை பண்ணி யூஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை ஹெக் பண்ணியிருக்காங்க இப்போ. ஸோ சிக்னல் செக்யூர்னு சொல்லி அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது சிக்னல் அவங்க டிரெக்டாக சிக்னலை யூஸ் பண்ணாமல் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி, அது என்ன ஒரு ஓப்பன் சோர்ஸ் அப்ளிகேஷன், அதை யார் வேணாலும் எடுத்து மாடிஃபை பண்ணலாம். அதை வந்துக்கிட்டு அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஆப்பை வந்துட்டு ஹெக் பண்ணியிருந்தாங்க. Not a signal, சிக்னலை ஹெக் பண்ணல, சிக்னலோட வேர்ஷன் சொல்லலாம். அந்த கஸ்டமைஸ் வேர்ஷனை வந்துட்டு ஹெக் பண்ணி பட்டிருக்கு இப்போதைக்கு. அடுத்தது அந்த வீக் மைக்ரோசாஃப்ட் வந்துட்டு சர்ஃபேஸ்டு நியூ லேப்டாப்ஸ் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சர்ஃபேஸ் ப்ரோ டுவெல் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட சர்ஃபேஸ் லேப்டாப் தேர்ட்டின் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சர்ஃபேஸ் வந்துக்கிட்டு ஒரு மேக்புக்கு கம்பீட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு லேப்டாப்ஸ்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அதோட ப்ரைஸ் வந்துட்டு ரேஞ்ச் நல்லா குறைய இருக்கு. பழைய வெர்ஷன்ஸுக்கு ப்ரைஸை கூட்டியிருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு மார்க்கெட்ல இருந்து இல்லாமல் ஆகுறது. இப்போ புது வெர்ஷன் வந்துட்டு குறைஞ்ச விலையில வருதுன்னு சொன்னால் எல்லாரும் புது வெர்ஷன் தான் வாங்க போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரிக்கை வந்துட்டு மைக்ரோசாஃப்ட் ப்ளே பண்ணியிருக்கு. ஸோ இந்த வீக்கில் இந்த சர்ஃபேஸ் ப்ரோ நம்மளோட ரீஜனை பொறுத்தவரையில் பெருசாக எல்லாரும் யூஸ் பண்ணுறவர்கள் இல்லை. ஆனால் யூரோப்பை பொறுத்தவரையில் சர்ஃபேஸுமே ஒரு நல்ல மார்க்கெட் இருக்கிற ஒரு லேப்டாப்பாக தான் இருக்குது. ஸோ இதோட இந்த வீக்கில் முக்கியமான நியூஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறோம். நான் ஏதாவது பொலையா சொல்லியிருந்தாலோ மிஸ் பண்ணியிருந்தாலோ கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீக் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸில் நம்ம சந்திக்கலாம். Peace out.